உங்க கனவு வேலைக்கான முதல் படி குவி, ஸ்கில்லிங் எவ்ரிஒன் எவ்ரிவேர்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, இன்னைக்கு என்ன நாள்?
ம். மண்டே தானே?
மண்டே, ஆகஸ்ட் 5.
ம்.
சுயம்புலிங்கம் தியானத்துக்கு போன நாளா?
இல்ல, இல்ல. அது ஆகஸ்ட் 2ன்னு நெனைக்கிறேன்.
இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு தினம் தான். காரணம் என்னன்னா, உலகம் முழுக்க இன்னைக்கு டிராபிக் சிக்னல் டே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஓ!
சுமார் 110 வருஷத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட் 5 1914ஆம் ஆண்டுல ஒஹியோ மாகாணத்துல ஜேம்ஸ் அப்படிங்கிற நபர் தான் வந்து எலக்ட்ரிக் டிராபிக் சிக்னலை முத முதல்ல உருவாக்கி அமல்படுத்தினார் அவரு.
ம்ஹ்ம்.
ஏன்னா நிறையா போக்குவரத்து இடைஞ்செல்லாம் ஏற்படுது, இந்த மாதிரி சிஸ்டம் உருவாக்கலாம்னு உருவாக்குனாரு. அதன் பிறகு 1920ஆம் ஆண்டு தான் இப்போ நம்ம பயன்படுத்துகிற அந்த சிகப்பு மஞ்சள் பச்சைங்கிறத வந்து உருவாக்கியிருந்தாரு காவல்துறை அதிகாரியான வில்லியம் பாட். இவரும் அமெரிக்காவை சேர்ந்தவர் தான்.
ம்ஹ்ம்.
இப்போ அந்த முத முதல்ல இன்ஸ்டால் பண்ணார்ல, அந்த நினைவாக தான் நீ தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்காரு அவரு, சும்மா 110 வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ஓ!
அதனால உலகம் முழுக்க இன்னைக்கு டிராபிக் சிக்னல் டே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு சென்னையில பல இடங்கள்லயும் ரெட் வந்து ஆர்டின் ஷேப்ல இருந்தது.
அப்படியா?
ஆமா,
ஆ. நான் வர வழியிலலாம் ரவுண்டா தான் இருந்துச்சு.
சில இடங்கள் ஆர்டின் ஷேப்ல வந்து மாத்திருக்காங்க அதை.
மாத்திருக்காங்க. ஆனா வந்து
காவல்துறை உங்களை விரும்புகிறது.
ஆமா. ஆனா அப்ப கூட சில பேர் இன்னைக்கு கூட வந்து இந்த சிக்னல பைபாஸ் பண்ணி எப்படியாவது போயிரணும்னு வேகமா போறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதனால பல விபத்துகள் வந்து ஏற்படலாம்.
ஆமா, இப்போ ஒலிம்பிக் வீரர்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா அந்த ஒரு சில வினாடிகளோட அருமை என்னன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி விபத்துல சிக்கிறவங்கள்ட்ட கேட்டாலும் அந்த அருமை என்னங்கிறத சொல்லுவாங்க. அந்த ஒரு சில வினாடிகள் ஒரு சில நொடிகள்னால விபத்தெல்லாம் ஏற்படுது.
ம்.
அதனால டிராபிக் சிக்னல் நம்ம மதிச்சு நிக்கணும் அந்த இடத்துல.
ஆமா. அந்த டிராபிக் சிக்னல்ல வேகமா போறாங்கல்ல, அவங்ககிட்டயும் அந்த வினாடிகள பத்தி கேட்டோம்னா சொல்லுவாங்க. 3, 2ன்னு வந்துட்டு இருக்கும். அப்ப ஆரஞ்சு அந்த மஞ்சள் விழுந்துரும். இருந்தாலும் நம்ம போயிரணும்னு வேகமா போறாங்க. அதனால வந்து பல வாகனங்கள் கொலைட் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அவங்க மட்டும் விபத்துல சிக்க மாட்டாங்க, ஒருத்தர் சின்சியரா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பார்ல, அவருமே சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனால எல்லாருமே டிராபிக் சிக்னலை நிச்சயம் கடைபிடிக்கணும், உறுதிமொழி இந்த நாளை வந்து ஏத்துக்கணும். இந்த உலகத்துக்கு என்னதான் ஆச்சுன்னு கேள்விதான் நம்மளால கேட்க முடியுது. ஏன்னா உலகம் முழுக்க பல்வேறு இடங்கள்ல ஒரு பதற்றமான சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே 2 ஆண்டுகளா முடியாத போர்னு பார்க்குறப்ப ரஷ்யா உக்ரைன் போர் எப்படியாவது நிப்பாட்டணும்னு பல நாடுகளும் முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் தொடர்ந்து தாக்குதல் 2 நாடுகளும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கும் அந்த ஹமாஸுக்குமான போர். இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனி வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அதே மாதிரி ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த மூத்த தளபதிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதை வந்து இஸ்ரேல் தான் கொன்னாங்கிறது தான் ஹமாஸோடைய குற்றச்சாட்டும் ஹிஸ்புல்லாவுடைய குற்றச்சாட்டும். அதனால நாங்க நிச்சயம் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்போம்னு சொல்லிட்டு நேற்று லெபனான் எல்லையிலிருந்து ஏவுகணை தாக்குதல் மூலமாக இஸ்ரேல் வந்து தாக்கியிருக்காங்க ஹிஸ்புல்லா அமைப்பு. ஆனா இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா தாக்குதலையும் நாங்க தடுத்து நிப்பாட்டிட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இதுக்கு நடுவுல இஸ்ரேல் வந்து காசா பகுதியில நேற்று வான்வழி தாக்குதல் நடத்திருக்காங்க. அதுல 3 குழந்தைகள், ஒரு பாட்டி அப்படின்னு 18 பேர் இறந்து வேற போயிருக்காங்க. ஈரான் வேற நாங்க ரொம்ப கடுமையான போரை நாங்க இஸ்ரேல் மேல தொடுக்க போறோங்கிற அறிவிப்பையும் அறிவிச்சிருக்காங்க. எப்ப வேணாலும் அந்த போர் ஆரம்பிக்கலாம்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு மிடில் ஈஸ்ட் அந்த கண்ட்ரி முழுக்கவே ஒரு பதட்டமான சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. இப்போ ஆரம்பத்துல இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான அந்த போர் மெல்ல மெல்ல விரிவடைறதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. இஸ்ரேலுடைய அதிபர் நெதன்யாகு வந்து என்ன சொல்றாருன்னா, பல்வேறு இடங்களும் தாக்குதல் வந்துகிட்டு தான் இருக்கு, நாங்க முறியடிச்சுட்டு தான் இருக்கோம், ஆனா இஸ்ரேல் இதை உறுதியா எதிர்கொள்ளும்னு சொல்றாங்க. இஸ்ரேலுக்கு பேக்கப்பா கப்பலை கொண்டு நிப்பாட்டி வச்சிருக்கு அமெரிக்கா. இது மூன்றாம் உலக போரா மாறுமா மாறாதான் டிபேட் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆனா ஷேர் மார்க்கெட்ல இன்னைக்கு உலகம் முழுக்க மிக பெரிய அளவுல ஒரு சரிவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்கா ஆகட்டும், ஜப்பானா இருக்கட்டும், ஏன் இந்தியாவாகட்டும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த போர் பதட்டம் தான் முக்கியமான காரணம்னு வந்து சொல்றாங்க.
ம்.
போர் நிக்கணும்னு தான் எல்லாரோடைய ஒரு ஆசையும், அமைதி விரும்பணும்னு தான் எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா சில நாடுகள் பண்றதுனால ஒட்டுமொத்த உலகத்தையும் அது பாதிக்குங்க நினைக்கிறப்ப வருத்தமா தான் இருக்கு.
ம். ஆமா. ஏன்னா 2 படைகளுக்கு இடையில ஆரம்பிச்ச இந்த போர் வந்து இப்ப பல நாட்டுக்கும் பரவி இருக்கு. லெபனான், ஏமன், அதுக்கப்புறம் வந்து இங்க ஈரான்னு எல்லாரும் உள்ள வராங்க.
ஜோர்டான்
ஜோர்டான்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்குள்ள தாக்குதலை வந்து ஈரான் தொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இன்னும் சில மேற்கத்திய நாடுகள் என்ன சொல்றாங்கன்னா, ஆகஸ்ட் 12 அல்லது 13 இந்த நாள் தான் வந்து யூதர்களோட ஒரு நோன்பு நாளா இருக்கு, அன்னைக்கு தாக்குதல் நடத்துவாங்க இஸ்ரேல் மேலன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஈரான் இஸ்ரேல் போர் வந்து ரொம்ப பக்கத்துல இருக்குங்கிறது ஒரு அபாயமான ஒரு விஷயம்தான். இதுல மூன்றாம் உலக போர் அப்படிங்கிற அந்த டாக்கும் போயிட்டு இருக்கு. அதை வந்து இந்த ஹரியானாவை சேர்ந்த ஒரு ஜோசியர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ரஷ்யா உக்ரைன் போர் நடக்குங்கிறத முன்னாடியே கணிச்சு சொன்னதா சொல்றாங்க. அவர் வந்து இப்ப சொல்லியிருக்காராம், அவர் ஏற்கனவே 3 தேதி குறிச்சிருக்காரு. ஒன்னு வந்து ஜூன் 18 மூன்றாம் உலக போர் வெடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் ஜூலை 26 இல்லைன்னா ஜூலை 28 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்பெல்லாம் நடக்கல. இப்போ வந்து ஆகஸ்ட் 5, 6 நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. 4, 5 நடக்கும்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்குள்ள அந்த போர் வெடிக்குங்கிற மாதிரி அவரும் சொல்றாரு.
இப்ப இல்லைன்னா திருப்பி இன்னொரு நாள் டேட்டு குறிச்சு கொடுப்பாரா அவரு?
டேட்டு சொல்லுவாரு போல.
ஏன்னா இது வந்து ஆல் ஓவர் மீடியாவா அந்த ஜோசியருக்கு ஃபோக்கஸ் கொடுத்து பல செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. அதனால நாங்க வந்து சொல்றோம்.
ஒரு பக்கம் நாடு விட்டு நாடு மோதல் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் சில நாடுகள்ல உள்நாட்டுக்குள்ளேயே பெரிய கலவரங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம பக்கத்து நாடான வங்கதேசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிச்சிருக்கு. அங்க என்னன்னா, பிரதமர் பதவி விலகணும் அப்படிங்கிற கோரிக்கையோட நிறைய மாணவர்கள் வந்து களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. இந்த போராட்டம் எப்ப ஆரம்பிச்சதுன்னா, ஒரு 3-4 வாரத்துக்கு முன்னாடியே அந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அரசு பணியிடங்கள்ல 30% இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் உச்சநீதிமன்றம் வந்து அந்த 5% குறைச்சாங்க. இருந்தாலும் அதுல இறுதி தீர்ப்புங்கிறது இந்த வாரம் தான் கொடுக்க போறதா சொல்றாங்க. இதுக்கிடையில வந்து அந்த போராட்டத்துல நிறைய மாணவர்களை வந்து கொன்று குவிச்சது வங்கதேச ராணுவம். இதனால வந்து ஷேக் ஹசீனா பிரதமர் மேல பயங்கர கோபத்துல இருந்தாங்க மாணவர்கள். இதுக்கிடையில அந்த ஷேக் ஹசீனா வேற பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்க நம்ம நாடு சுதந்திரம் அடையணும்னு போராடுறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் இடஒதுக்கீடுன்னு சொல்றோம், அதை பிடிக்காதவங்க யாரு அப்படின்னா பாகிஸ்தானை ஆதரவிக்கிறவங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க.
அது இன்னும் போராட்டக்காரர்களை கோவப்படுத்தி அவங்களுக்கு எதிராக வந்து பதவி விலகணும் அப்படிங்கிற கோஷத்தோட அந்த போராட்டம் தொடர்ந்துட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட நேத்து மட்டுமே 100 மாணவர்கள் கொல்லப்பட்டதா சொல்றாங்க வங்கதேசத்துல. இப்போ மொத்தமா இந்த போராட்டத்தெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா 300க்கும் அதிகமானவர் கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, அந்த போராட்டம் தலைநகர் தாக்காவை நோக்கி பேரணியா அந்த மாணவர்கள்லாம் வந்திருக்காங்க. அதுவும் அவங்க ஷேக் ஹசீனாவோட அந்த மாளிகை அதுக்குள்ளே உள்ள அடிச்சு உள்ள புகுந்ததாகவும் சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே ஷேக் ஹசீனா தப்பிச்சு இங்க இந்தியாவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஹெலிகாப்டர்ல கிளம்புனதுனால பக்கத்துல இருக்கிற திரிபுரா, இந்தியன் ஸ்டேட்டான அந்த திரிபுரால அகர்தலாவில் அவங்களோட ஹெலிகாப்டர் லேண்ட் ஆயிருக்குங்கிற தகவலும் இப்போ வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே அவங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்கிறத இப்ப ராணுவ தளபதியும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு இடைக்கால அரச ராணுவம் அமைக்கும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, மக்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே ராணுவம் செய்யுங்கிறத அறிவிச்சிருக்காரு ராணுவ தளபதி. வங்கதேசத்துல ஒரு பதற்றமான சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. இப்பதான் புரியுது, ஷேக் ஹசீனா பிரதமர் மோடி மூன்றாவது முறையா பதவி ஏத்துக்கிட்டப்ப இங்க வந்து பிரதமர் மோடி மட்டும் இல்லாம பிரசிடண்ட போய் வந்து பார்த்தாங்க, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, சோனியா காந்தி போய் மீட் பண்ணாங்க. முன்னாடியே கணிச்சிருப்பாங்க போல தெரியுது, அவங்களும் ஜோசியக்காரங்க மாதிரி.
விரட்டி விட்டா இங்கதான் வரணும்னு. ஏன்னா அவங்க நேர்மையா தேர்தலை நடத்தல, தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள வச்சுட்டு எதிர்கட்சிகள்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுட்டு தான் தேர்தலே சந்திச்சாங்க.
ஆமா, அந்த தேர்தலே அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் அங்கீகரிக்கவே இல்லை. ஆனா இந்தியா வந்து அங்கீகரிச்சிருந்தாங்க. பட் இவங்களே பதவி விலக வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்ப இதே மாதிரி UK-லயுமே உள்நாட்டு கலவரம் வந்து வெடிச்சிருக்கு.
ஆமா, என்ன அப்படின்னா UK-ல சவுத் போர்ட் அப்படிங்கிற பகுதியில 3 சிறுமிகள் வந்து கொல்லப்பட்டாங்க. ஒரு டான்ஸ் கிளாஸ் நடக்கிற இடம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து கத்தியால ஒரு நபர் வந்து 3 குழந்தைகளை வந்து கொலை பண்ணியிருந்தான். இப்ப அந்த ஆள் வந்து ஒரு இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி பரவுச்சு. அவர் ஒரு அகதியா வந்தவர் பிரிட்டனுக்குள்ள அப்படின்னு இந்த செய்தி வந்து ஃபுல்லா பரவ அங்க உள்ள தீவிர வலதுசாரிகள்லாம் மாஸ்கை போய் அடிக்கிறது உடைக்கிறதுன்னு ஆரம்பிச்சு அதுவும் ஒரு கலவரமா வந்து மாறி இருக்கு. அதுக்கப்புறம் தான் அது ஒரு வதந்தி தான், அவர் பேர் அலெக்சாண்டர், நாங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி இப்ப அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க. ஒரு வதந்தியால இப்ப இங்கிலாந்தும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்குள்ள சிக்கிட்டு இருக்கு.
அதே மாதிரி வடகொரியா வெள்ளத்துல வந்து சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. வடகொரியால சுமார் 4100 வீடுகள் வந்து வெள்ளத்துல மூழ்கிட்டதா வந்து சொல்றாங்க. அதே மாதிரி 7000 ஏக்கர் பயிர்களுமே வெள்ளத்தால நாசம் அடைஞ்சிருக்கிற தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. நேத்து வந்து வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கெல்லாம் போட்ல வந்து போனாரு.
ம்.
அப்ப அந்த போட்ல போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு கிளை வந்து ஒரு மேல இடிச்சிருச்சு.
ம்.
அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா பரவிக்கிட்டு இருந்தது. ஆனா நிறைய பேர் இறந்திருக்க கூடுன்னுலாம் சொல்றாங்க. பட் வடகொரியால ஒரு ஊடகமே இல்லாதனால, அரசாங்க ஊடகம் மட்டும்தான் இருக்கு, அவங்க சொன்னா மட்டும்தான் வெளியில தெரியும் என்ன நடந்திருக்குன்ட்டு. ஆனா பல நூறு பேர் இறந்திருக்கிறதா சவுத் கொரியா வந்து தொடர்ந்து செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. சவுத் கொரியா வந்து நாங்க மனிதாபிமான அடிப்படையில வடகொரியாவுக்கு உதவ தயார்னு சொன்ன கூட வடகொரியா அதை ஏற்க தயாராக இல்லை. ரஷ்யா புத்தின் வந்து உதவி செஞ்சிருக்காரு. உடனடியா அதுக்கு வந்து கிம் ஜாங் உன் வந்து இக்கட்டான காலகட்டத்தில் உதவி செய்யறது உண்மையான நண்பர், அவர் எனக்கு சிறந்த நண்பர், தோள் கொடுத்திருக்காருன்றாங்க.
ம்.
இப்ப வடகொரியாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு நண்பர்னு பாக்குறப்ப ரஷ்யா மட்டும்தான்.
ஆமா,
இந்தியாவிலையும் பருவமழை தொடங்கியிருக்கு. குறிப்பா வட மாநிலங்கள்ல இதோடைய பாதிப்பு அதிகமாகவே இருக்கு. மும்பையில நேத்து கூட ரொம்ப கடுமையான மழையா பல்வேறு இடங்கள்லையும், அதே மாதிரி நார்த் ஈஸ்ட்லையும் கடுமையான மழைலாம் நம்ம படித்தோம்.
ம்.
தமிழ்நாட்டிலையும் ஒரு 10 மாவட்டங்களுக்கு அடுத்த 10 நாட்கள் மழை இருக்குங்கிறத வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. கேரளா அந்த 7 நாள் ஆச்சு நிலச்சரிவு ஏற்பட்டு இன்னும் அந்த பாதிப்புலேருந்து கேரளா மீளவே கிடையாது. இது வரைக்கும் சுமார் ஒரு 384 பேர் இறந்து போயிருக்கிறதா அதிகாரப்பூர்வமாகவே சொல்லியிருக்காங்க. இன்னும் பல நூறு பேர்கள் காணாமல் போயிருக்காங்களாம். அவங்கள தேடுறத பணியையும் தொடர்ந்து ஈடுபட்டு தான் இருக்காங்க மீட்பு படையும் இராணுவ படையினரும். இன்னொரு பக்கம் அந்த நெகிழ்ச்சியான கதைகள் நிறையா கேரளா தான் வந்துட்டு தான் இருக்கு. அதே மாதிரி 3வது படிக்கிற ஒரு மாணவர் ரயான் அப்படிங்கிறவர் வந்து இராணுவத்தினருக்கு கடிதம் வந்து எழுதியிருக்காரு.
ம்.
உங்களுடைய சேவைகள், உங்களுடைய அந்த உழைப்பெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப பெருமையாகவுமே இருக்கு. அந்த பாலத்தை பிஸ்கட் சாப்பிட்டுலாம் நீங்கள் வந்து கட்டி முடிச்சிருக்கீங்க. என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான வயநாடை திருப்பி நீங்கள் மீட்டு கொண்டு வந்துடுவீங்க நம்பிக்கை எனக்கு வந்து இருக்கு. நானும் எதிர்காலத்துல இராணுவத்துல சேர ஆசைப்படுறேன், சல்யூட்டுங்கிற மாதிரி கடிதத்தை முடிச்சிருந்தாரு.
ம்ஹும்.
அவருடைய அந்த பிஞ்சு கையெழுத்துல நமக்கு மலையாளம் புரியலன்னா கூட அந்த கையெழுத்தை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிகழ்ச்சியாக தான் இருந்தது. இப்போதை வந்து இராணுவ துறையினர் எக்ஸ்தலத்துல பதில் எழுதியிருக்காங்க.
ம்ஹும்.
ரொம்ப நன்றி, உங்களை மாதிரி ஒரு உண்மையான ஹீரோக்கள் தான் எங்களுக்கு ஊக்கம் கொடுக்குறீங்க, நீங்க சீக்கிரம் இராணுவ உடையை வந்து போடணும், அந்த நாளுக்காக நாங்கள் காத்திருக்கோம் மாதிரி பதில் எழுதியிருக்காங்க.
ஓகே. இன்னொரு பக்கம் வந்து சோகமான விஷயங்களும் அங்க இருந்து வந்துட்டு தான் இருக்கு. அங்க வயநாடு பகுதியைச் சேர்ந்த ராமசாமி அப்படிங்கிறவரோட மகள் ஜீஷா, அவங்கள வந்து 2-3 நாளா தேடிட்டு இருந்திருக்காங்க. கடைசியில அவங்களோட கை மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து உடல் வந்து பல வாரம் சிதறி அங்கங்க இருந்து எடுத்திருக்காங்க. இப்போ அவங்களோட கையை மட்டும் கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. அவங்க கை எப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்க கையில அந்த மோதிரம் இருந்தது, அதுல அவங்க கணவர் பேர் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த கையை மட்டும் வச்சு இறுதி அஞ்சலி செலுத்தி அந்த கைக்கு மட்டும் தகனம் வந்து நடந்திருக்கு. அந்த வீடியோவுமே ரொம்ப எல்லாரையும் உருக்கிட்டு தான் இருக்கு அந்த வீடியோ. இன்னொரு பக்கம் வந்து நடிகராகவே இருக்கணும்னு ஆசைப்பட்டார்ல மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாரும் தேசிய பேரிடர் தான் இதை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதுல சட்ட சிக்கல்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த லீகலி எப்படி பாசிபிலிட்டின்னு பார்த்துட்டு மத்திய அரசு அதெல்லாம் செய்வாங்கன்னு ஒரு பதிலை சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருக்காரு. பட் அந்த தேசிய பேரிடருங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையாக தான் போயிட்டு இருக்கு.
ஆமா, இங்க திமுக எம்பி கனிமொழி என்ன சொல்றாங்கன்னா, பாஜக ஒரு தேசிய பேரிடர் தான், முதல்ல அவங்ககிட்ட இருந்து நாட்டை காப்பாற்றணும் தான் ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு.
ம். ம்.
அந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு விவாதமா மாறி இருக்கு.
ஆமா, அதுக்கு வந்து பாஜகல இருந்து நாராயணன் திருப்பதி அவர் என்ன சொல்றாருன்னா, தேசிய பேரிடர்னா முன்னாடி முதல்ல என்னன்னு தெரிஞ்சிட்டு வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி கனிமொழிக்கு சொல்லியிருக்காரு. என்னன்னா இங்க சுனாமியவே வந்து தேசிய பேரிடரா அறிவிக்கல அப்படிங்கும்போது வயநாடு அதுக்கு ஈக்குவலான ஒரு சம்பவமா நினைச்சுதான் வந்து மத்திய அரசு எல்லா உதவிகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க, ராணுவ படையை அனுப்புறது இதெல்லாம் அனுப்புறது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
இதுல வந்து தேசிய பேரிடரா அறிவிக்கணும்னா சில சட்டங்கள், சில விதிகள் இருக்காம். ஆனா என்ன விதி என்ன சட்டங்கிறது பாஜக காரங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. பட் லீகலி நிறைய பிரச்சனை இருக்குங்கிறது தான் எல்லா பக்கமும் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறத விளக்கணும். நிதி அப்படிங்கிறது கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணுங்கிறது தான் எல்லா ஸ்டேட்ஸோட கோரிக்கையுமே. பார்ப்போம்.
கோவையில 2வது பெண் மேயர் அப்படிங்கிற அந்த பதவியை பெறப்போகிறார் ரங்கநாயகி.
ம்.
யார் இவங்க அப்படின்னா 29வது வார்டு திமுக உறுப்பினர் ரங்கநாயகி. இவங்களை யார் மேயர் பொறுப்பு கொண்டு வரலான்னு டிக்கெட் அடிச்சது ஜெயிலுக்குள்ள இருக்கிற செந்தில் பாலாஜிங்கிறத சொல்றாங்க.
ம்.
ஏன்னா ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டு தான் கணபதி ராஜ்குமாரை வேட்பாளர் அறிவிக்கலாம்னு சொல்லியிருந்தாரு. அதன்படிதான் திமுக வந்து கோவையில இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கணபதி ராஜ்குமார் அறிவிச்சிருந்தாங்க. அவரும் வெற்றி பெற்றிருக்காரு. இப்ப நீங்களே ஏன்னா போன முறை வந்து கல்பனாவை தேர்ந்தெடுத்தது செந்தில் பாலாஜி தான். உட்கட்சி பிரச்சனையினால கல்பனா மேயர் வந்து போன மாசம் வந்து ராஜினாமா பண்ணாங்க. அதனால இந்த மாசம் தேர்தல் நடக்க போகுது.
ம்.
இப்ப அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி வந்து கணபதி ராஜ்குமார்ட்ட கேட்டிருக்காரு யார் அறிவிக்கலாம் அப்படின்னு. ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க கல்பனா மாதிரியே இவங்களுக்கும் அதே மாதிரி ஸ்டோரி ஒன்று இருக்கு ரங்கநாயகிக்கும்.
ஓகே. ஆ.
அதெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப திமுக காரங்க எல்லாத்தையுமே ஒரு செட்டு துணி எடுத்துட்டு வர சொல்லிருக்காங்க முனுசாமி கேஎன்ஆர் எல்லாமே.
ம்.
ஏன் எலெக்ஷன் நடக்க போறதுனால எல்லாத்தையும் பாதுகாத்து நாளைக்கு எலெக்ஷன் முடிச்சுட்டு அனுப்ப போறாங்களாம். நான் ரங்கநாயகி இப்பயே தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதிரிதான் அவங்களுடைய எல்லாரும் வாழ்த்து சொல்லிட்டு வாழ்த்து வாங்கிட்டு இருக்காங்க ரங்கநாயகி.
ஓ! ஆமா. அவங்க வாழ்த்து வாங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பயம் இருக்கு போல திமுகவுக்கு. எல்லாரையும் துணிமணியோட வர சொல்லியிருக்காங்க. சரி.
அது காரணம் என்னன்னா கோவை அல்லவா?
அதே மாதிரி நெல்லை மேயர் அவர் சரவணன் அவருமே வந்து பதவியை ராஜினாமா பண்ணியிருந்தாரு. இப்போ அவருக்கு பதிலாக வந்து ராமகிருஷ்ணன் அவர் மேயரா இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவரும் வந்து 25வது வார்டு கவுன்சிலர்னு சொல்றாங்க. இப்போ புதிதாக இருக்கிற 2 மேயரும் சின்னவருக்கு நாங்க நன்றி சொல்லணும்னு ரொம்ப ஆவலா இருக்காங்களாம்.
ஏன் பெரியவருக்கு நன்றி சொல்ல மாட்டாங்களா?
அவங்க என்னமோ சின்னவருக்கு தான் ரொம்ப உற்சாகத்தோட நன்றி சொல்ல தயாரா இருக்காங்க.
அது என்னங்க இது அநியாயமா இருக்கு. கலைஞர் இருந்த வரைக்கும் எல்லாருமே கலைஞர்களை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப துணை முதலமைச்சரா இருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்ப கலைஞர் ரெண்டாவதா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருவார். இப்ப முதல்ல சின்னூர் வந்துடுறாரு.
ஆமா, ஆனா ஸ்டாலினுக்கும் நன்றி சொல்றாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியா இருக்காங்களாம்.
ரொம்ப கவனமா இருக்காங்க அதுலதான்.
ஆமா, அதுல கவனமா இருக்காங்க. இப்போ அமைச்சர்களே வந்து அவரை முன்னிறுத்துறதெல்லாம் கவனமா இருக்காங்க. ஏன்னா நம்ம பாக்குறோம், இந்த வந்தே பாரத் ரயில ஏன் அஸ்வினி வைஷ்ணவ் தொடங்கி வைக்கல, ஏன் வந்து மோடி தொடங்கி வைக்கிறாரு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்ல. இங்க பார்த்தா அப்படிதான் பேருந்துகளை கூட உதயநிதி ஸ்டாலின் தான் தொடங்கி வச்சுட்டு இருக்காரு. ஆனா இங்க என்னன்னா கூட சிவசங்கர் நிக்கிறாரு, அவர் சும்மா நிக்கிறாரு. நேற்று வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஒரு 100 பேருந்துகளை வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து சென்னை மாநகர போக்குவரத்துக்கு தொடங்கி விட்டுருக்காரு. அதுல என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த வசதி இருக்கு. உள்ள அவங்க வந்து தனியா உட்கார்றதுக்கான இடம், ஏறுறதுக்கான வசதி எல்லாம் இருக்கு. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த பஸ் வந்து கதவு மூடினதுக்கு அப்புறம் தான் வந்து நகர்த்தவே முடியும் அப்படிங்கிற மாதிரியான டெக்னாலஜி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்களாம். ஸோ தாழ்த்தள பேருந்து, சாதாரண பேருந்துன்னு எல்லாமே BS6 ரகத்தை சேர்ந்த பேருந்துன்னு சொல்றாங்க. அதுவும் ம்
ரொம்ப நல்ல விஷயம். மாற்றுத்திறனாளிகளை நிப்பாட்டி ஏத்திட்டு போனா அங்க இருக்கிற ஓட்டிட்டு போற டிரைவர்கள். அதான் நம்ம வைக்கிற ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு.
ம்.
இன்னொரு பக்கம் முதலமைச்சருக்குமே அழுத்தம் போயிட்டே இருக்கு போல இருக்கு.
ம்.
சீக்கிரம் துணை முதல்வர் ஆக்குங்க உதயநிதி ஸ்டாலின் அவரே இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காரு.
எல்லாம் எல்லாம் சொல்லி அனுப்புறதானே அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
அந்த கோரிக்கை நாளுக்கு நாள் வலுவாயிட்டே இருக்கு, ஆனால் அது பழுக்கவில்லை அப்படின்ட்டு இருக்காரு.
ம். பழுக்கவில்லையா? அது என்ன பழமா? சரி, ஓகே. என்னமோ பழுக்கு இல்ல, பழுக்கவில்லைன்னா உதயநிதிக்கு வந்து அந்த அளவுக்கு அனுபவம் பத்தலைன்னு சொல்றாரா, இல்ல என்ன சொல்றாரு?
குறியீடா சொல்றாராம் அவரு.
அந்த கோரிக்கை இன்னும் வலுவா இல்ல.
பழுக்கவில்லைங்கிறாரா தெரியல. அவர் தான் இப்ப அந்த ஆகஸ்ட் மாசம் கிளம்ப போறாரு அமெரிக்காவுக்கு, போயிட்டு வந்து கேட்போம்.
ம். அப்பயாவது பழுத்துருச்சா அப்படின்னு சொல்லி வந்தோடனே கேட்போம். பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து சென்னையில வச்சு படுகொலை செய்யப்பட்டாரு. அந்த வழக்கை வந்து ஒரு பக்கம் போலீஸ் விசாரிச்சுக்கிட்டே இருக்கும்போது இப்போ அவரோட மனைவி மலர்கொடிக்கும் அவர் குடும்பத்துக்குமே ஒரு கொலை மிரட்டல் கடிதம் வந்து வந்திருக்கு. அதுல வந்து அவங்களோட 1.5 வயது மகள் அவங்கள கடத்துவோம் அப்படின்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. இவங்களை வந்து கொலை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வெடிகுண்டு போட்டு கொலை பண்ணுவோம்லாம் அந்த கடிதத்துல இருக்கு.
ம்.
இது செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த சதீஷ் அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் அந்த மிரட்டல் கடிதம் அவங்களுக்கு வந்திருக்கு.
ம்.
போலீஸ் வந்து அவரை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சதுக்கு எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். இப்போ வந்து பாதுகாப்பை அதிகரிச்சிருக்காங்க அவங்க வீட்டுக்கு.
ம். ம்.
இப்படி ஒரு கொலை நடந்த பிறகும் ஒரு மிரட்டல் வருதுன்னா காவல்துறை மேல பயம் இல்லையா இங்கே உள்ள ரவுடிகளுக்கு அப்படிங்கிற கேள்வியை திரும்பியும் எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல இந்தியாவுக்கு இன்னொரு நல்ல செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்திய ஹாக்கி அணி அவங்க வந்து இங்கிலாந்து அணியை ஷூட் அவுட்ல 4-2 அப்படிங்கிற கணக்குல வீழ்த்தி இப்போ அரையிறுதிக்கு முன்னேறி இருக்காங்க.
ம்.
மெடல் அடிப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு.
தங்கம் வாங்க தங்கங்களா. மனுஷங்களை விட பல நேரங்கள நமக்கு ஆறுதலா இருக்கிறது
டீயும் கோடாலி தைலமும் தான்.
தேசிய பேரிடர் என்றால் என்ன என்பதை கனிமொழி புரிந்து கொள்ள வேண்டும். நாராயணன் திருப்பதி.
எதுக்கு?
புரிஞ்சா சொல்லி தந்தா நாங்களும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிதான். வருஷம் முழுக்க போன் செய்தால் எடுத்து கூட பேச மாட்டான். ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு மட்டும் காலங்காத்தால பல்லு கூட விளக்காம வாட்ஸ்அப் மெசேஜ் ஃபார்வர்டு செய்வான். அவன் யார்?
ஆல் ஆஃப் my friends நான் தாங்க. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே வேறயா?
அப்போ கூட எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் அனுப்பவே இல்லை எனக்கு வாழ்த்து.
இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேவா? நேத்தா? சத்தியமா தெரியாது ப்ரோ, ஃப்ரெண்ட்ஷிப் டேங்கிறதெல்லாம் தெரியாது ப்ரோ.
உன்னைய மாதிரி ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான்.
அதான் நேத்தே முடிஞ்சிருச்சு நீங்களே ப்ரோ.
வாழ்த்துக்கள் வரும். நேத்து நான் அனுப்பிச்சிருந்தேன், நீ பார்க்கல, சரி பரவாயில்ல விடு.
வாழ்த்துக்கள். என்ன நினைச்சிருந்தீங்களா?
ஆமா, இன்ஸ்டா அனுப்பிச்சிருந்தேன்.
அப்படியா?
சரி.
சரி, என்ன விருது கொடுக்கலாம் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்கும் தேவை அமைதி தான்.
ஆ.
அமைதி தான் எல்லாரும் விரும்பிக்கிட்டு இருக்கோம். அமைதி இருந்தாலே செல்வம் செழித்து ஓங்கும், எல்லாருக்குமான எல்லாமே கிடைக்கும். அதான் எல்லாரும் விரும்புகிறோம். ஆனால் நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப அமைதி இல்லையோங்கிறதான் தோணுது. மணிப்பூர்ல அமைதி கிடையாது, பக்கத்து நாட்டில் வங்கதேசத்துல அமைதி கிடையாது, பாகிஸ்தான்ல கிடையாது.
வங்கதேசத்துல, பாகிஸ்தான்ல கிடையாது. ஈரான், இஸ்ரேல்னு எங்கேயுமே இல்லாத அமைதி தான் இருக்குது.
அதனால அமைதிங்கிற ஒரு இதே நம்ம கேட்போம். திங்கட்கிழமை அதுவுமா எங்களுக்கு அதான் தேவைன்னா, செய்திகள் படிக்கப்படியே அவ்வளோ பதவியேற்பா இருக்குது. எதிர்காலம் எதை நோக்கி போகுது, ஒரு பெரிய கேள்வியாக தான் இருக்கு நமக்கு எல்லாமே.
ம். இது நெறைய
ஒரு இருள் சூழ்ந்து இருக்கு. கோவிலேருந்து வெளியே வந்தோம், அப்பா மீன் வந்துட்டோம்னு பாக்குறப்ப அதாவது ஒரு டிசாஸ்டர். இது மேன்மேட் டிசாஸ்டரால இருக்கு.
ம்.
ம்
அதுதான் நெறைய தலைவர்கள் அவங்களோட ஈகோனால இப்ப இந்த போர் அதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்
அவங்களும் ஃப்ரெண்ட்ஸா இருந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆமா
ஸோ வந்து அமைதி அதுதான் வேணும்.
ஆமா, கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ம்.
நன்றி.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.